தொழில் வளர்ச்சியிலேருந்து அப்துல் ரஹீம் பேசுகிறேங்க. அப்பம்பட்டில் அவ்வளோ அப்பம்பட்டு மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, தமிழ்நாட்டிலே இவங்க தாங்க ஃபேமஸ்ஸு. அருமையாக கொண்டுட்டு போயிட்டு ஸ்வீட்ஸ் வந்து அருமையாக ஒரு இனிக்குதுங்க. அந்த அளவுக்கு ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. எப்படி இந்த குவாலிட்டி இதே அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி ஸ்டாண்டர்டாக வந்தது, எப்படி அவரை பற்றி கேட்க போகிறோம். அது மட்டும் எனக்கு ஒரு நல்ல மனிதரை நீங்கள் சந்திக்க வந்திருக்காங்க. ஆண்டவனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி சாரோட வாய்ப்பு கிடச்சிருக்குது, வாங்க பார்க்கலாம். ஏ சார், எப்படி சேர்க்குறீங்க சார்?
ஹலோ, நல்லா இருக்கு சார்.
உங்கள் ஏரியா போனால் உங்களை தான் சொல்கிறாங்க. அப்பம்பட்டில் இப்போ எல்லாத்துலேயும் நீங்கள் தான் எக்கு மிட்டாய் கடைன்னு உங்களை தான் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முட்டை வடிவம் வந்தது எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? ஏன்னா உங்கள் மைண்ட்ஸில் எப்படி இருந்தது? நிறையா நீங்கள் பார்க்குறீங்க, முட்டை பேர் மட்டும் இல்லை, முட்டை வடிவத்தில் ஸ்வீட் கொடுக்க ஆரம்பிச்சிங்க. எப்படி அந்த இந்த ஐடியா வந்தது?
நார்மலாக வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஆரம்பத்துலேருந்து வந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஆரம்பத்தில் வந்து அப்பா காலத்தில் மந்தாரா இலைன்னு சொல்லி ஒரு இலை, அது எப்படின்னு சொன்னாங்க, அந்த இது இருக்கு இல்லையா, தாமரைப்பூ, அந்த இலை அந்த மாதிரி இருக்கும். அது மளிகை கடையில் இன்றைக்கும் வந்து கிடைக்கும். அந்த மந்தார இலையில வச்சு அது நூலால் கட்டி தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து போகிறவங்களுக்கு கொடுத்தோம். ஆமாம், அதில் வந்து என்ன பிரச்சனை சொன்னாக்கா லீக் ஆகும்.